Hi viewers, very good morning. நான் உங்கள் ஷரீஃப். இன்றைக்கி நம்ம ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ஒரு மனை, அப்ரூவ்டு மனை, அதை ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னா காவாங்கரை அடுத்து உள்ள கிராண்ட் லைனில் இந்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரு கம்பேக்டான சைஸு, 20 பை 25. இந்த மனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம நின்றுட்டுருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மாதாவரம் ரெட்ஹில்ஸ் ஹைவே. இது எப்போவுமே வந்து இது டிராஃபிக்கான ரோடு, பஸ் ரோடு. இந்த ஜங்ஷனில் இருந்துக்கிட்டு எக்ஸாக்ட்லி ஒரு 3.5 கிலோமீட்டரில் நம்ம மாதாவரத்துக்கு போய் சென்றடைஞ்சிடலாம். மாதாவரம் வஞ்சப்பாக்கம். நம்ம இடம் இந்த மெயின் ரோட்டில் இருந்துட்டு கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் நம்மளோட இடம் வந்திருக்குங்க சேல்ஸுக்கு. ஸோ கனெக்டிவிட்டி பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸ் பக்கம், மாதாவரம் பக்கம், காவாங்கரை புழல்லாம் பக்கம். இதோ நம்ம அந்த 30 அடி ரோட்டில் இருந்துக்கிட்டு இந்த 20 அடி ரோட்டில் தான் நம்மளுடைய மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது கரெக்டாக ஒரு 200 ஃபீட்டில் நம்மளுடைய இடம் வந்துடுது மெயின் ரோட்டில் இருந்துட்டு. வாங்க நம்மளுடைய இடத்த போய் பார்க்கலாம். காவாங்கரை புழல் கிராண்ட் லைனு இதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுங்க, ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு டெவலப்மெண்ட்டு. ஏன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டு மாதாவரத்தில் விஎஸ் பன்னீர் நகர்லலாம் லேண்ட் விலை ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ மக்கள் வந்துக்கிட்டு இங்கே இப்போ மைக்ரேட் ஆகி வராங்க. நம்ம இடத்தாண்ட வந்துட்டோம். இந்த பாருங்கள், அக்கம் பக்கம் வீடுங்க இருக்கிற இடத்துல தான் நம்மளுடைய பிளாட் சேல்ஸ் வந்திருக்கு. இதுதான் நம்மளுடைய பிளாட்டு. மொத்தம் 900 சதுரடி. இந்த கல் போட்டிருக்க இதுதான் நம்மளுடைய இடம். 20க்கு 45 அப்படின்னுட்டு ரெண்டு சைஸு, ரெண்டு மனைங்க இருக்குது. 20க்கு 45, 20க்கு 45, ரெண்டு டாக்குமெண்ட்டு அப்ரூவ்டு. எனக்கு 900 சதுரடி போதும்னா 20க்கு 45 எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு மொத்தமாகவே வேணும்னா 1800 சதுரடி 40க்கு 45 நல்ல பாக்ஸாக பெரிய சைஸாக உட்காரும். இதோட விலையை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு 4600 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றாங்க. 900 சதுரடி வாங்கணுன்னா 41,40,000 ரூபா வரும். ஒரு 60 லட்ச ரூபாயில் ஒரு 2 BHK வீடு கட்டிக்கிட்டு நம்ம புது வீடில் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.